Aaha Kalyanam serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிஞ்சது. அதே மாதிரி கல்யாணத்துக்கான ஏற்பாடு எல்லாம் பண்ணணும். முதல்ல போயிட்டு சூர்யா மகா ரெண்டு பேரும் போயிட்டு அவங்களுடைய வீட்டில் இருக்கவங்களுக்கு பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு மகாவோடைய ஃபேமிலி சொல்கிறாங்க. உடனே சித்ராதேவி, ஆமாம் இவங்களுக்கு முதல்ல பத்திரிக்கை வைக்க வேண்டியது தான் குறையா இருக்குது, அப்படி வச்சா மட்டும் போய் லட்சக்கணக்கில் எடுத்துகிட்டு வந்து கிஃப்ட் அது இதுன்னு கொடுத்துட்டு போகிறாங்களான்னு சொல்லிட்டு சித்ராதேவி சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்திங்கன்னா சித்ராதேவியோட மூக்கு இருக்கிற மாதிரி விஜயோட அம்மா வந்து நம்ம கிஃப்ட்டு வந்து கொடுப்பாங்க அப்படின்றதுக்காகலாம் வந்து அவங்களுக்கு நம்ம பத்திரிக்கை வைக்கிறது கிடையாது. அவங்க நல்லபடியாக வந்து மனசார வாழ்த்திட்டு போனால் அந்த ஆசீர்வாதம் என்னுடைய பசங்களுக்கு கிடைச்சா அது போதும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தாத்தாவும் இதை தாம்மா நான் எதிர்பார்த்தேன், சித்ராதேவி பணத்துக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ட் வந்து மனுஷங்களுக்கு கொடுக்கறது கிடையாது. ஆனால் என்னுடைய ரெண்டு மருமகங்களும் இந்த மாதிரி மனுஷங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறத நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்பட்டல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம சூர்யா வந்து இல்லை தாத்தா நான் போகலன்றாங்க. எதுக்காக போக மாட்டேன்ற? மகம் ஐஸ்வர்யாவும் அவங்க பண்ண தப்புக்காக அவங்க குடும்பத்தை ஏன்டா நீ தண்டிக்கிற, நீ கண்டிப்பாக போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. சூர்யா அவங்க வீட்டுக்கு போவாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.